விருச்சிக ராசி அன்பர்களே, ஆடி மாதம் 9ஆம் இடத்திற்கு சூரியன் வரார். உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கும். நேரடியாக 9ஆம் இடத்திற்கு சூரியன் வர்றதை ரொம்ப சாதகமான பலனாக நம்ம சொல்ல மாட்டோம். ஆனால் 8ல் இருக்கிறதுக்கு 9ல் இருக்கிறது எவ்வளவோ பரவாயில்லை. ஆனி மாதம் அஷ்டமத்தில் சூரியன் இருந்தார். அஷ்டமத்தில் குரு பயிற்சியாகி வந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவரோடு சூரியனும் போய் சேர்ந்துட்டார். அதனால் விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து ஆனி மாதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டப்பட்டிருப்பீங்க. பணத்தட்டுப்பாடு நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கும். ஏன்னா குரு வந்து தனகாரகன் அப்படின்றதுனால சில பேருக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். குரு தனாதிபதியாக இருந்து கொண்டு இருக்கின்றார். நிறைய பேருக்கு வேலை சம்பந்தமான பிரச்சனை வந்திருக்கும். ஏன்னா சூரியன் வந்து ஜீவனாதிபதி, குரு வந்து 2ஆம் இடம் தனஸ்தானம், 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதி. ரெண்டு பேரும் சேர்ந்து அஷ்டமத்துக்கு போயிட்டாங்க. அதனால் வேலையில் ரொம்ப சிரமம் இருந்திருக்கும். எந்த ஒரு ரெகக்னேஷனும் இருந்திருக்காது. நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்யும்போது யாரும் பார்க்க மாட்டாங்க. சின்ன தவறு பண்ணிட்டா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்பப்போ கூப்பிட்டு உங்களுக்கு வந்து வார்னிங் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வரவேண்டிய ப்ரொமோஷன் போன்ற விஷயங்கள்லாம் வந்து இன்க்ரிமெண்ட் போன்ற விஷயங்கள்லாம் வந்து நிலுவையில் போட்டிருப்பாங்க. உயர் அதிகாரி இடத்துல உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் அந்த பேச்சுவார்த்தையெல்லாம். இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் சரியாக போகிறது. குறிப்பாக வந்து விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நிறைய அன்பர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிருந்திருக்கும். அஷ்டமத்தில் குரு வந்த பிறகு, சூரியன் குருவோடு சேர்ந்த பிறகு அதிலெல்லாம் இப்போ முன்னேற்றம் காண போகிறீர்கள். நல்ல ஆரோக்கியம் கிடைக்க போது. உயர் அதிகாரிக்கும் உங்களுக்கும் அலுவலகத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் சரியாக போகிறது. பணம் கைவரப்போகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் இருக்கும். மனசில் ஒரு நிம்மதி ஏற்படும். சில பேருக்கு அவநம்பிக்கை கூட ஏற்பட்டிருக்கும். இதன் பிறகு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை எல்லாம் சரியாகும். 9ல் சூரியன் வரார் அப்படின்னு சொல்லும்போது அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், அந்த 9ஆம் இடம் சொல்லக்கூடியது வந்து கௌரவஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், தர்மஸ்தானம்னு சொல்லுவோம். அதனால் நீங்கள் வந்து கௌரவமாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை வந்து கட்டாயம் செய்யணும். சூரியன்னு சொல்லக்கூடியவர் வந்து வெளிச்சத்தை தரக்கூடியவர். அப்போ 9ஆம் இடம் சொல்லும்போது அந்த இடத்துல அவர் இருந்தார்னா நீங்கள் ஏதாவது தவறு பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதை வந்து வெளிச்சம் போட்டு காட்டி விடுவார்.